ரசத்தை பார்த்த உடனே ரசம் வேண்டான்றவங்க ஒரு தட்டு நிறைய சாதம் போட்டு அப்படியே அள்ளி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை டம்ளர் டம்ளராக வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த வீசிங் ப்ராப்ளமோ இல்லை வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. சளி பிடிச்சிருக்கு எனக்கு இந்த ரசம் வேண்டாமா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். அந்த தக்காளி வந்து சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராத மாதிரி ஒரு அருமையான ரசம் தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி இருக்குது. இதை வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருக்குது. இது பாருங்கள், இதில் வந்து நான் பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை நல்லா ஒரு இணுக்கு அளவுக்கு போட்டுக்கலாம். அந்த மாதிரி இடிக்கிற கல்லில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கொத்தமல்லியோட காம்பு இதையும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா இதை வந்து நல்லா இடிச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா இடிச்சாச்சு. இந்த மாதிரி இடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த சைஸுக்கு 2 காஞ்ச மிளகா. இதை வந்து என்ன பண்ணலாம், இதை 3ஆக பிச்சு வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து ரசம் வைக்கிறதுக்கு கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு 2-3 சேர்த்துக்கலாம். இதை காஞ்ச மிளகாயோடு சேர்த்து இந்த பூண்டு எல்லாமே இதில் போட்டுருவோம் எண்ணெயில். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ எடுத்து வச்சுருக்க தக்காளி கட் பண்ணி வச்சோம் இல்லையா, ஒரு நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சு சூப்பராக வெந்திருக்கு பாருங்க. இப்போ ரசம் வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து என்ன பண்ணலாம், 1.25 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு ரசப்பொடியை இதில் சேர்த்துக்குவோம். உங்களுக்கு சப்போஸ் நம்ம வீட்டு ரசப்பொடி இல்லைன்னா உங்களுக்கு என்ன ரசப்பொடி இருக்கோ இதே மெத்தடில் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வதக்கிட்டு நான் எடுத்து வச்சிருந்த புளியை நல்லா கரைச்சிட்டு வச்சுருக்கேன். இதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. நிறைய கொத்தமல்லி இலையும் பிச்சு போட்டுக்கலாம், கருவேப்பிலையும் பிச்சு போட்டுக்கலாம்.
பாருங்க, பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த டைமில் இந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் பாருங்கள், 2.5 கரண்டி அளவுக்கு இந்த பருப்பு தண்ணி இருக்குது. இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் பபிள்ஸ் வரட்டும், அந்த அளவுக்கு இருக்கட்டும். பாருங்க, ரசம் வந்து இந்த மாதிரி லேசாக கொதிக்கிறதுக்கு ஆரம்பிக்குது இல்லையா? அந்த தக்காளி ரசத்தை இந்த மாதிரி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி தண்டை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம். பாருங்க, அருமையான ரசம். இந்த கிளைமேட்டுக்கு இதே மாதிரி வச்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கவங்கெல்லாம் தட்டு தட்டாக சாதம் சாப்பிடுவாங்க, டம்ளர் டம்ளராக வாங்கி குடிப்பாங்க. பாருங்க, 2 தக்காளிக்கு குண்டான் நிறைய நம்ம ரசம் வச்சுருக்கோம். சாப்பிட்றதுக்கும் சரி பார்க்கறதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரசம் வந்து நல்லா தக்காளியோட மணம் ஃபுல்லாக இதில் இறங்கி அருமையாக இருக்கும்.
ம். ம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.